ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நடந்த ரெண்டு முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பிக் பாஸ் வந்து ஒரு அதிர்ச்சி கொடுத்தார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற லெவலில் ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் டக்குன்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதுதான் நீங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பெண்கள் ஆண்கள் அப்படின்றதுக்கு தனித்தனியாக நீங்கள் ரூல் புக்கில் ரெடி பண்ணுங்கள். ஸோ அது வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கணும். ஒவ்வொரு விஷயமும் வந்து நீங்கள் ஆட் பண்ணது நான் கடைசியாக ஃபைனல் பண்ணணும். அதாவது பிக் பாஸ் கூப்பிட்டாருன்னா அவங்க எப்படின்னாலும் வரலாம். அதாவது இப்போ பெண்கள் இருக்கிற இடத்துல வந்து ஆண்கள் வரணும் அப்படின்னு சொன்னால் பிக் பாஸ் கூப்பிட்டா வரலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க கொடுக்குறாங்கல்ல அந்த ரூல் புக்கு, அதை வந்து இவர் பரிசீலனை பண்ணி டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபைனல் பண்ணி உங்களுக்கு வந்து அனுப்புவார். ஒரு இது மாதிரி வரும், ஆக்சுவலாக நோட்டீஸ் மாதிரி உங்களுக்கு திருப்பி வந்து அனுப்பிடுவார், எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிட்டு, ஓகேங்களா? அந்த ஒரு டெசிஷன் அவர்கிட்ட இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சொன்ன அந்த மூணு இதையும் நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்வது அது என்னுடைய விருப்பம். நான் கேன்சல் கூட பண்ணலாம். பிக் பாஸ் நினச்சாருன்னா நீங்கள் கொடுத்துருக்க அந்த ரெக்வஸ்ட்டை கேன்சல் கூட பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இவர் கொடுத்த ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டு. அதே மாதிரி அவர் விதிமுறையை மாற்றி அமைக்கவும் சக்தி இருக்குது. இப்போ ஒரு க ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப அதை வந்து அவர் கேன்சல் பண்ணுறதுக்கும் உரிமை இருக்குது, அதை மாற்றி கொடுக்குறதுக்கும் உரிமை இருக்குது அப்படிங்கிறது பிக் பாஸ் முதலே சொல்லிட்டார். ஸோ மொதல் வந்து பாய்ஸில் முத்துக்குமரன் வராரு. அவர் ஒரு மூணு விஷயம் வந்து சொல்கிறார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம்குள்ளே வந்து ரெண்டு பேர் எப்பயுமே இருப்போம். நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டாஸ்க் வச்சு தான் நாங்கள் வந்து உள்ளே அனுப்புவோம். ஸ்டோர் ரூம்குள்ளே சும்மா அனுப்ப முடியாது கேர்ள்ஸை, சரிங்களா? அது ஒரு பாயிண்ட்டு. ஆனால் ஸ்டோர் ரூம்குள்ளே பிக் பாஸ் கூப்பிட்டாருன்னா போகலாம். அந்த மாதிரி இவங்க பார்வையில் இருக்கும் பொழுது போகணுன்னா அந்த ரெண்டு பேரை வந்து அசைன் பண்ணுறவங்ககிட்ட அவங்க சொல்லணும், சரியா? அடுத்து மூன்று டிவிஷனாக பிரிக்கிறாங்க. காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு. ஸோ காலை உணவு அப்படிங்கிறப்ப டீ காப்பி எல்லாம் சேர்ந்து வந்துடும். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே இவங்க தான் சமைக்கணும். இவங்க மூன்று வேளை என்ன சொல்கிறாங்களோ பாய்ஸ் டீமு, அதை தான் வந்து கேர்ள்ஸ் டீம் வந்து சமைக்கணும், சரியா? எதுனாலும் அவங்ககிட்ட தான் வந்து கேட்கணும். அதை மாதிரி. அப்புறம் மதிய உணவு, மதிய உணவு வந்து நீங்கள் சமைக்கிறதை தாண்டி வெசல் வாஷிங்கும் பண்ணணும் அங்கே உங்களுக்கு மதிய உணவு வேணும்னா, சரியா? அடுத்து இரவு உணவு அப்படிங்கிறப்ப க்ளீனிங் பண்ணணும். அதாவது காலைல உணவுக்கு நீங்கள் வந்து மூணு வேளை சமைக்கணும், ப்ளஸ் அந்த பாத்திரம் விழுறதெல்லாம் வந்து கழுவணும், ப்ளஸ் க்ளீனிங்கும் பண்ணணும். மதிய உணவுக்கு வந்து வெசல் வாஷிங், இரவு உணவுக்கு க்ளீனிங் அப்படின்ற மாதிரி அப்படியே பிரிச்சிட்டார். அடுத்து தண்ணி வேணும் அப்படின்னா ஃபேட்மேன் கிட்ட வந்து நீங்கள் கேட்கணும், சரியா? ஆனால் இதில் என்ன விஷயம்னா, அந்த கோட்டை தாண்டி நீங்கள் வந்துட்டீங்க பெர்மிஷன் இல்லாமல் அப்படின்னா கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்போம் அப்படின்றத அவர் வந்து ஓப்பனாகவே வந்து அடிச்சிட்டாரு. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது, ஓகேங்களா? அது ஒன்று. அடுத்து நம்ம Sachana உள்ளே வராங்க. ஸோ அவங்க அவங்களுடைய கருத்துக்கள் வந்து சொல்லணும்ல. ஸோ அவங்க பேசும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபெஷன் ரூம் உள்ளே வந்தாலே உள்ளே வரணும்னாலே நாங்கள் ஒரு வாக்கு கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு, நாமினேஷன் யாரையும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதை அவங்க திருப்பி கொடுக்கணும். அதாவது ஆண்கள் நாமினேட் ஆக மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு இது வாங்கி வாங்கி வச்சிருக்காங்கல்ல, அதை வந்து திருப்பி நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் வந்து கன்ஃபெஷன் ரூம்குள்ளே அலௌடு. ரெண்டாவது, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு. ஸோ மென் வந்து எப்படி வந்தாலும் சரி, ஃபுட்டு கையில் திங்ஸோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா வரணும். அதாவது லிவிங் ரூமுக்கு மென் வரும் பொழுது, சரியா, ஃபுட் எதுவுமே இல்லாமல் கையில் வந்து எதுவுமே இல்லாமல் தான் வரணும் உள்ளே அவங்க, சரியா? உள்ளே வர்றவங்க எதுவும் வந்து கையில் எடுத்துகிட்டு வரக்கூடாது, சரியா? அது ஒன்று. இன்னொன்று, அவங்க வந்து லிவிங் ரூம்குள்ளே வரணும்னா எங்களுக்கு தேவையான சாப்பாடையும் வந்து அவங்க எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறது அடுத்த பாயிண்ட். அதே மாதிரி உள்ளே போனவங்க வெளியே போகிறப்பையும் சரி உள்ளே வர்றப்பையும் சரி இவங்களுடைய பெர்மிஷன் கேட்டு தான் நீங்கள் உள்ளே வரணும், வெளியே போகணும். வெளியே போகணும்னு சொன்னால் தான் போகணும். அந்த மாதிரி ரூல்ஸ் பிரேக் பண்ணால் பனிஷ்மெண்ட். ஸோ இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கண்டிப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து கேர்ள்ஸ் கிட்டேயும் வந்து டிஸ்கஸ் பண்ணப்படுது. அப்போ ஜாக்குலின் உள்ளே வராங்க. ஸோ ஜாக்குலின் உள்ளே வந்துட்டு எனக்கு இதிலெல்லாம் வந்து பெருசாக இல்லைங்க, நீங்கள் என்னாலும் பண்ணிக்கோங்க, எனக்கு அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஓகேங்களா? நான் வந்து நீங்கள் சொல்கிறது இப்போதைக்கு ஏற்றுக்கிறேன், பட் எனக்கு வந்து பெருசாக இதில் வந்து உடன்பாடு இல்லை, நான் கன்ஃபெஷன் ரூம் போய் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இன்னமும் அதே நிலைப்பாட்டில் ஜாக்குலின் அவர்கள் வீட்டில் வந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து பெண்கள்லாம் கூடி நின்று பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி எப்பா பயங்கரமாக இருக்கே, ஆண்கள் கிட்ட வந்து அவ்வளோ ஒற்றுமை இருக்குது, நம்மக்கிட்ட அது மிஸ்ஸிங் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பவித்ரா எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அதை பார்க்க முடியுது. அடுத்து சச்சனா அவர்கள் வெளியேறிட்டாங்க. அது வந்து நினைக்கும் பொழுது ரொம்ப வந்து இதாக இருக்குது. பட் இது வந்து கொஞ்சம் ஸ்கிரிப்டாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக வந்து கொடுக்குது உங்களுக்கும், கரெக்டாக? ஏன்னா மொதல் வந்தோன்னு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு டிஆர்பிக்காக இதை பண்ணியிருக்காங்களோ பிக் பாஸ் டீம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அடுத்தடுத்துக்கள் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. Thank you guys.